கனடாவின் நயாகரா பிராந்தியத்தின் வைன்ஃபீல்டில் உள்ள ஒரு வங்கியை முகமூடி அணிந்த மூன்று சந்தேக நபர்கள் கொள்ளையடித்துள்ளனர். குறித்த சம்பவம் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி மாலை நான்கு முப்பத்தைந்து மணியளவில் நடைபெற்றுள்ளது. முகமூடி அணிந்த சந்தேக நபர்கள் ஆயுதங்களை காட்டிக்கொண்டே வங்கிக்குள் நுழைந்து பணம் கேட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்களில் ஒருவர் கைத்துப்பாக்கியுடன் இருந்ததாகவும் மற்றொருவர் கத்தியை போன்ற கூர்மையான ஆயுதத்தை வைத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொள்ளை சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக நபர்கள் வெள்ளை நிற ஹோண்டா சிவிக் காரில் தப்பி சென்றுள்ளனர். வாகனம் கடைசியாக நெடுஞ்சாலை மூன்றில் வடக்கு நோக்கி அதிவேகத்தில் பயணித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இரண்டு சந்தேக நபர்களின் படங்களையும் அவர்கள் கடைசியாக பயணித்த வாகனத்தின் படங்களையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். ஏதேனும் தகவல் தெரிந்தால் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.